லேட்டஸ்டா வந்துடுது. அதனால இந்த பக்தி என்ன செய்யும் அப்படின்னா, பக்தி என்ன செய்யாது? யார் யார்கிட்ட பக்தி நாம் இருக்கணும்? அதாவது ஒரு விளக்கு இருக்குது, ஒரு இருட்டான ரூமு, திரி போட்டு வச்சிருக்கிறோம், எண்ணெயோ நெய்யோ போட்டு வச்சிருக்கிறோம். என்ன வேணும்? நெருப்பு. நெருப்பு எப்படி வரும்? பற்ற வச்சாதான் வரும், ஏற்றினால் வரும். யார் ஏற்றணும்? நெருப்பட்டி இருக்கு, குச்சி இருக்குது, குச்சியில் மருந்து இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? உரசணும். அதுதான் படிப்பு, அதுதான் அறிவு. அது ஒரு சிலது நல்லா வந்து நம்ம ஏற்றிடுறோம், சிலது அணைஞ்சு போகுது. அது என்ன? பூர்வ கர்மான்னு அர்த்தம். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்மதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகான்னு அந்த ஜாதகம் இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துடுறோமா? இல்லையே. ஒரே வயிற்றுல ஒரே அப்பா அம்மா பிறக்கிறவங்க 5 குழந்தைங்க, 5 5 விதமா இருக்கும் வழியெல்லாம் ஒன்றாவே இருக்குதா? இருக்காது. 5 பூதமும் 6 சமயமும் மந்திரபேத புராண கலைகளும் 51 அக்ஷர லிபி மாலையும். உலகமே 51 அக்ஷரத்துல தான் அடங்கி இருக்குது. அகாராதி சகாராதம்னு மாத்திருக்க மந்திரத்துல 5 பூதம் தான் எல்லாமே. புரியுது என்ன சொல்றேன்னு? 5 பூதம் இயற்கையை வணங்குவதுதான் இந்திய தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம். இந்த 5 பூதத்திற்கு 5 விதமான கடவுள்களை நாம் வணங்குகிறோம். 5 பூதமும் 6 சமயமும். அது எப்படி 6 சமயம் வந்தது? சிவபெருமான் எத்தனை முகம் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சு? 5. சிவபெருமானுக்கு 5 முகம். ஈசானியம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம். ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும் மேல் நோக்கி இருக்கும் அது அதோமுகம். அந்த அதோமுகத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று தேவர்களும் முனிவர்களும் எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. அசுரனுக்கு சூரவர்மனுக்கு இது கொடுத்து அப்ப ஆறாவது முகமாகிய எம்பெருமான் ஆறு முகத்தான் தோன்றுகிறார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் ஆங்குதித்தனன் இந்த உலகம் உய்ய. கந்தபுராணத்தினுடைய செய்தி என்ன சொல்? அருவமும் உருவமும் அவருக்கு அப்பா அம்மா கிடையாது. அப்ப யாரு? அனாதியாய் பலவாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாகி. 6 கண்ணை திறந்தாரு பிழம்பு மேனியாகி. எங்க கருணை கூர் முகங்களாலும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் உதித்தான். எங்க உதித்தாரு? தர்பை எங்க இருக்குதோ அந்த சரவண பொய்களை போய் விழுந்தார். 6 தாமரையில வந்து அதுக்கப்புறம் கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தார்கள்.
அப்படி சிவபெருமான் எதற்காக வந்தார், முருகப்பெருமான் எதற்காக வந்தார்னா மக்களை காப்பாற்றுவதற்காக வந்தார். அதர்மத்தை தோற்கடித்து தர்மத்தை ஜெயிப்பதுதான், அதுதான் முக்கியம். சரி, இவ்வளோ யாகங்கள் பண்றோம், உள்ள ஒரு கருப்பான சிலை, அது கருங்கல் சாமி நேத்தெல்லாம் ஒரு இடத்துல இருந்தது, ஒண்ணுக்கு போயிடுச்சு நாய், இன்னைக்கு அதை எடுத்துன்னு வச்சு நீங்க பூஜை பண்றீங்களே அப்படின்னு கேட்குறாங்க வர வழியில ஒரு அம்மா. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது பாவம். அது என்ன அர்த்தம்னா, கல்லு தான். எது வரைக்கும் கல்? இன்னைக்கு 12 மணி வரைக்கும் அது கல்லு தான். அந்த கல்லை தேர்ந்தெடுத்து அந்த கல்லை தம்பியார் எல்லாம் கை காலையெல்லாம் மேலே ஏறி உடச்சி எல்லாம் பண்ணாங்க. ரைட்டு. இப்போ என்ன பண்ணோம்? வேதங்கள் படித்த அந்தணர்கள் இருக்காங்க, வேத வேள்வி அமைச்சிருக்காங்க, மேலே ஒரு கலசம் வச்சிருக்காங்க. அந்த கலசத்துல 5 விதமான பொருட்கள் போட்டு அந்த நன்னீராட்டு விழாவுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கங்கை யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதை சிந்து காவேரி ஜலேஸ்மி சாநித்தியம் குருன்னா அத்தனை தேவதைகளும் அது வந்து அடங்குது. எப்படி சாமி கதை விடுறீங்களா? நான் எதுக்கு கதை விடுறோம்? பெரியவங்க சொன்னது நாங்கள் சொல்றோம், கோமானமும் சொல்றோம். அகன்று விரிந்து இருக்கக்கூடிய சூரிய ஒளி, எல்லாருக்கும் சூரியன் தெரியும். காலைல 10 மணி ஆனால் நல்லா வெயில், 12 மணி வெயில். ஒரு வேஷ்டியோ பஞ்சியோ வச்சா என்ன ஆகும்னா வெதும்பும், எரியாது. சாம்பலாமா? துணி சாம்பலாதா? வெதும்பும், சூடாகும், எரியாது. ஆனால் சூரியகாந்தி கண்ணாடின்னு ஒரு கண்ணாடி இருக்கு, நீங்களும் பார்த்துருப்பீங்க, விழாவெல்லாம் வரும் காந்தி கண்ணாடி, சூரியகாந்தி கண்ணாடி ஒன்று. அதை வச்சு அந்த வேஷ்டியோ அந்த பஞ்சியோ வச்சோம்னா அந்த ஈர்த்து சேர்த்து ஒளியை ஒன்றாக்கி அது மேல் விடுகின்ற பொழுது அது சாம்பலாகி விடுகிறது. எதை ஈர்த்து வந்தது? சூரியகாந்தி கண்ணாடி அகன்று விரிந்திருக்கக்கூடிய சூரிய ஒளியை ஈர்த்து சேர்த்து அந்த வேஷ்டியோ பஞ்சு மேல ஒன்னா ஒரே இடமா ஒரு பாயிண்ட போட்டு எரிஞ்சு சாம்பலாகுது. அப்போ அகன்று விரிந்திருக்கக்கூடிய எம்பெருமானுடைய நாமத்தை சொன்னால் எந்த நாமத்தை நாம் இந்த 51 அட்சரத்துல ஒரு அட்சரம், அந்த அம்பாளா இருக்கலாம், முருகரா இருக்கலாம், விநாயகர், நம்ம இந்த பல்கலைக்கழகமாச்சு, நம்ம எல்கேஜி கிடையாது, ப்ளஸ் டூல இருந்து அப்படியே ஓடி போயிட்டாங்க. அந்த மாதிரி பெரிய லெவலுக்கு வந்தாச்சு. ஏன்னா குருமார்கள் சொல்லியாச்சு. அந்த வழியில ரிஷிகள் சொன்ன வழியில நாம் என்ன பண்றோம்? யாகாக்னியில அந்த சமித்து அந்த அதுக்கு விதமான வேண்டிய விறகு அதெல்லாம் வைக்கிறோம். கர்ப்பக்கட்டால ஒரு பந்தனம் பண்றோம். கும்பத்துல இருந்து பிம்பத்து வரைக்கும் எடுத்துன்னு போய் அதை சேர்க்கிறோம். அந்த அகன்று இருக்கக்கூடிய சூரிய ஒளி எப்படி எரிஞ்சதோ அது போல அகன்று இருக்கக்கூடிய யாகாக்னியில் பூர்ணாவதி ஆன உடனே எங்க எந்த சாமியை கூப்பிட்டோ அந்த சாமி வந்து பூர்ணாவதி வாங்கணும்.
என்னதுயா? யோ, என்னது தட்டா?
இது நம்முடைய ஐதீகம்.